வணக்கம், நான் Manoj Murugan. என்னோடய வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு காணொலி ஒன்று போடுவேன்னு நான் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க. ஏன்னா போன வாரம் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் வரலாறு விட்டுட்டு போகிறேன், இனிமேல் வரலாறு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு எழுநூறு பேர் வரைக்கும் மெசேஜ் பண்ணியிருந்திருக்கீங்க. எல்லாரோட அன்புக்கும் ரொம்ப நன்றி. அது போக ட்ரிப்பு கொடுத்த நம்பருக்காக நிறைய பேர் கால் பண்ணி பேசுனீங்க என்கிட்ட. என்னால் யாருக்குமே சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. சரி, எல்லாருமே விளக்கம் கேட்கறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலி வந்து நான் உருவாக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து வரலாறு பேசுகிற சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதுலேயும் தமிழ் வரலாறு பேசுகிறவங்க அதுலேயும் குறைவு. இதுலேயும் நம்ம இன்னும் சிறப்பாக நேரடியாக கல்வெட்டுக்களை காமிச்சு நம்ம வந்து வரலாறு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆதாரத்தோட வரலாறு சொல்கிறதுல நம்ம முதன்மையானவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த Manoj Murugan சேனலில் இது வரைக்கும் நம்ம வந்து சேர சோழ பாண்டியர்களுடைய வரலாறு பேசியிருக்கோம், சித்தர்களுடைய வரலாறோட நம்ம வந்து பேசியிருந்திருக்கோம். வேறு எதுவுமே நம்மளோட காணொலிகளில் வராது. முழுக்க முழுக்க வரலாறுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த Manoj Murugan சேனல். நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இன்னொரு சேனல் வந்து வச்சுருந்தேன். அதுலேயும் வரலாறு தான் பேசிகிட்டு இருந்தேன். அதில் ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அது என் கையை விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து நான் வரலாற்று காணொலிகளை வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க வரலாறு மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், வேறு எதுவுமே நான் வந்து பேசலை. அப்படி இருக்கிற நேரத்தில் நான் ஏன் இந்த வரலாறை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் நிறைய பேர் நேரம் கெஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. நான் வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பித்தேன். நான் எனக்கு வந்து பொருளாதார ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருந்தது. அதனால தான் நான் வரலாறை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்போ எவ்வளோ வருமானம் வருது என்ன ஏது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழாயிரத்துலேருந்து முப்பத்தெட்டாயிரரூவா வரைக்கும் வருமானம் வந்திருக்கு. ஏன்னா உனக்கு முப்பத்தேழாயிரரூவா பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பத்தாது. ஏன்னா மாதம் மாதம் அவன் பத்தாயிரம் சம்பளம் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். உனக்கு முப்பத்தேழாயிரரூவா பத்தலையான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு அந்த முப்பத்தேழாயிரரூவா பத்தாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு முப்பத்தேழாயிரரூவா மாதம் மாதம் வரல, வருஷத்துக்கு வந்திருக்கு. இதை நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா மாதம் நாலாயிரரூவா வரதே பெரிய விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும்போதும் நான் இந்த Manoj Murugan சேனல் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று காணொலியில் வந்து நான் பயணம் செஞ்சு நான் செலவு பண்ணி போட்டுட்டு இருந்தேன். அது எல்லாத்துக்கான எனக்கு இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரலாற்று பயணம் பண்ணுறதுனால அதில் வர இன்கம் எடுத்து நான் வந்து காணொலிகள் உருவாக்குறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மாதம் மாதம் நாலாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுவா வரும்போது நம்ம எப்படி இந்த சேனலை வந்து ரன் பண்ண முடியும்? இருந்தாலும் நான் வந்து அதை கஷ்டப்பட்டு நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வரலாறு பேசி பேசி நிறைய இழந்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வரலாறு வந்து பேசுகிறவங்களுக்கும் வரலாற்றுக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து நான் வந்து விருதுநகர் போகிறேன். அதாவது நான் தஞ்சாவூரில் இருக்கேன். தஞ்சாவூர்லேருந்து விருதுநகரில் போய் ஒரு காணொலி எடுத்துகிட்டு வரேன். எனக்கு அன்றைக்கி செலவானது மட்டும் ஒரு மூவாயிரம் ரூபா இருந்திருக்கும். அந்த காணொலி நான் ஏப்ரல் மாதம் போட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு அதில் வந்த வருமானம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. நான் சாப்பிட்டது மட்டுமே எனக்கு நூற்றம்பது ரூபா இருந்திருக்கும். நானும் இன்னொரு பையனும் போயிருந்தோம். ஸோ நூற்றம்பது ரூபா சாப்பிட்டதுக்கான காசு மட்டும், போயிட்டு வந்த செலவெல்லாம் சேர்க்கும்போது ஒரு மூவாயிரரூவா வருது. ஆனால் அதில் வருமானமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாயிலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வந்திருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த மீதி காசு ரிட்டனாக எதுலேயுமே வரல. அப்போ வந்து அது நஷ்டம் தான்.
இப்படி இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா காணொலியும் அப்படி தான். இது வரைக்கும் ஒரு, ஒரு காணொலிக்கு குறைஞ்ச நமக்கு ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரரூவா செலவாகும். ஒரு காணொலிக்கு ஆயிரரூவா செலவு பண்ணி இங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி போய் வந்து எடுத்து போடுறோன்னா அதில் ரிட்டர்ன்ஸே வந்து பார்த்திங்கன்னா வெறும் நானூறுரூவா தான் நமக்கு வரும். அப்படி இருக்கும்போது இது பெரிய நட்டம் தான் எனக்கு. நான் வந்து இந்த காசு எடுத்து போடுவேன், நான் வந்து வரலாற்று பயணங்கள் போகிற காசு எடுத்து போடுவேன். அப்புறம் நண்பர்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு அவங்ககிட்டருந்து நான் வந்து பணம் வாங்கி வந்து நான் பண்ணுவேன். நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணேன் இந்த சேனலுக்கு. ஆனால் இது வந்து எனக்கு பெருசாக வந்து எந்த ஒரு ரிட்டர்ன்ஸுமே கொடுக்கல. அது இருக்க இருக்க மைனஸ் தான் ஆகிட்டுருக்கு. அப்படின்னும் போது இதை இன் இதுக்கு மேலே நம்மளால் ரன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. மிக முக்கியமாக நம்மளோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு ப்ரொமோஷனுமே நம்ம பண்ணது கிடையாது, எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே நம்ம சேனலில் வந்து வந்தது கிடையாது. முழுக்க முழுக்க வரலாறு மட்டும்தான் நம்மளோட சேனலில் இருக்கும். தமிழ் சார்ந்த வரலா வரலாறு மட்டும்தான் நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். ப்ரொமோஷனோ எதுவுமே நம்ம போடுறது கிடையாது. இப்போ யூடியூப்பில் வந்து ஏன் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிஸ்ட்ரி சேனல் பேசுகிறோம். ஹிஸ்ட்ரி கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் அட் ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஆகாத போகாத ஆடு தான் போடுவாங்க. அதுக்கு வந்து பெருசாக வருமானம் எதுவுமே இருக்காது. இதே ஒரு டெக் வீடியோ போட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஆடு வரும், அதுக்கு நல்ல ரெவன்யூ வரும். ஆனால் ஹிஸ்ட்ரி சேனலுக்கு என்ன ஆடு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. ஏதோ எல்லாம் இல்லாத ஒரு ஆடு எடுத்து நமக்கு வந்து போடுவாங்க. அதனால் அதில் பெருசாக வருமானமும் நமக்கு வந்து இருக்காது. சரி, அதனால தான் நம்ம வந்து வரலாறு விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா நம்ம சிறுக சிறுக சேர்த்து கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஒரு இதை வந்து நம்ம உருவாக்கணும். எனக்கு ஏற்கனவே ஒரு சேனல் கையை விட்டு போய் அதுலேருந்து மீண்டு வந்து திருப்பி இந்த சேனலை நான் வந்து கொண்டு வந்தேன். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க இந்த சேனலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்றே கால் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ரெண்டே காலில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் ஒரு மூணு மாதத்தில் முடிய போகுது. இப்போ வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த சப்ஸ்கிரைபர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒம்பதாயிரம் தான், பத்தாயிரம் கூட வரல. அப்போது பத்து மடங்கு குறைஞ்சிருக்கு. அப்போ இதுக்கு என்னால் எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா மக்களுக்கு வரலாற்று மேலே இருந்த ஆர்வம் போயிடுச்சு. ஏன்னா வரலாறு பார்க்கலன்னா சாப்பிடாம இருக்க போகிறதில்ல யாருமே. ஸோ வரலாறு வந்து எல்லாத்துக்கும் முக்கியத்துவமானு கேட்டால் இப்போ இருக்கிற யாருக்குமே அது வந்து இல்லை. ஏன்னா நம்ம மட்டும்தான் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கோம், இதை பற்றி யாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. நான் இடையில ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். அந்த ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்பட்டுச்சு. நான் நிறைய பேர்கிட்ட போய் கேட்டேன், நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுங்க, இது வரைக்கும் என்னோட சேனலை நான் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டதில்லை, உங்களோட கம்பெனியை நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறேன், நீங்கள் வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க, இது பண்ணால் இது பெரிய லெவலில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் யாருக்குமே அதுக்கு தயாராக இல்லை. வரலாறுலாம் யாருப்பா பார்க்க போகிறேன், இதெல்லாம் போட்டால் யார் பாப்பா, இதில் போய் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டால் யார் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே நிராகரிச்சுட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் என்னத்தை நம்ம பேசிட்டு இவ்வளோ தூரம் நம்ம ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக இதுக்காக வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எந்த ஒரு க்ரோத்துமே இல்லைன்னா அப்புறம் இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா என்னோட என்னோடய வாழ்க்கையை நான் பார்க்கணும். நான் வந்து தனியாக தான் இருக்கேன். வீட்டை விட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் என் வீட்டை விட்டு வந்தேன். அப்போ இருந்து நான் தனியாளாக தான் இருக்கேன். நாளைக்கு காலையில் சாப்பிட்ணுன்னா கூட நைட் என்கிட்ட காசு இருந்தால் தான் உண்டு. ஸோ அந்த மாதிரி நிலமையில நான் வந்து ரன் ஆகும்போது இப்படி எதுலேயுமே எனக்கு சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னும் போது நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நம்ம வந்து வரலாறு பேசினா நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தேன். நான் வரலாறு மாணவர்லாம் கிடையாது, நான் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தேன். நான் நினச்சிருந்தா வேலை வேலைக்கு போய் நல்லா இருந்திருக்கலாம். சரி இதில் வந்து பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் இது வந்து என்னை இந்த நிலமையில வந்து நிப்பாட்டி விட்டுருச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் வந்து வரலாறு பேச வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த வரிசையில் நம்மளும் இப்போ கிளம்புறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு நிறைய கிரியேட்டர்ஸ்லாம் ஃபோன் பண்ணி பேசுனாங்க, ஏன் போகிறீங்க, போகாதீங்க, வேறு ஏதாவது செலவு இல்லாமல் வேணால் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பண்ணாலுமே நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லையே அப்படின்றது போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்ப்பாங்க, ஆனால் அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. சரி, அதை கூட விடுங்க. அந்த வீடியோவை பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பார்த்துட்டு போவாங்க. அப்போல்லாம் இருக்கும்போது நமக்கு அதில் பெருசாக எதுவுமே வரலை. அப்புறம் நம்ம மட்டும் எதுக்கு தனியாக கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னைக்காவது ஒரு நாள் யோசிப்பாங்க, ஒருத்தன் இந்த மாதிரி கத்திட்டு இருந்தான் அவன் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ அன்றைக்கி தான் நம்மளோட அருமை தெரியுமே தவிர இப்போ நம்ம பேசுகிற வரைக்கும் யாருக்குமே அதை பற்றி தெரிய போகிறதில்ல. இன்னும் நம்ம வந்து நிறைய காணொலிகள் எடுத்து வச்சுருக்கோம், அதை நான் இன்னும் போஸ்ட் பண்ணாமல் இருக்கேன். அது போக கம்போடியா வரைக்கும் போய் நான் வந்து காணொலி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னை நம்பி ஒருத்தர் அனுப்பிச்சி விட்டார். இப்போ அது வந்து இன்னும் நான் போடாமல் வச்சுருக்கேன். ஸோ அந்த காணொலிகளையும் போடணும். ஏன்னா வரலாறு பேசி பேசி நான் இழந்தது மட்டும்தான் மிச்சம். இப்போ நான் வந்து ஒடிசா வரைக்கும் போயிட்டு வந்தேங்க. ஒடிசா போயிட்டு அங்கே வந்து காணொலி வந்து ராஜேந்திர சோழர் பண்ண சம்பவத்தை வந்து நீங்கள் பார்த்து வந்துருப்பீங்க. அது வந்து மழை பெய்யும்போது நான் எடுத்திருப்பேன். அந்த காணொலி எடுத்து முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என் லேப்டாப் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, கேமராவும் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நனைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா என் லேப்டாப்பில் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. அது இன்னமும் மாற்றாமல் அது அப்படியே தான் நான் வந்து அதில் ஃபுல்லாக கலர் கரெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அதை வச்சு தான் நான் இப்போ வந்து எடிட் பண்ணி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ட்ரிப்பு முடிஞ்சோடனே என்னோடய நண்பர் வந்து கூட்டிகிட்டு போனார், வீடியோ எடுக்க போகலாம் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனார். கிட்டத்தட்ட அன்றைக்கி அவர் காரெல்லாம் வாடகைக்கு எடுத்து கூட்டிட்டு போனார். ஒரு மூவாயிரரூவா செலவு பண்ணியிருப்போம் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. நாங்கள் போயிட்டு இங்கேருந்து ஒரு பேராவூரணி கிட்ட நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். ஒரு ஒரு கிராமம், எப்படியோ வழியே இல்லாமலாம் தேடி தேடி அந்த ஏரியாக்குள்ளே போனோம். நாங்கள் போய் காணொலி எடுக்கும்போது என்ன ஆகிடுச்சுன்னா கேமரா வந்து கட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செகண்ட் ரெக்கார்ட் ஆகி கட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கேமரா ரிப்பேர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அதை வச்சு வீடியோ எடுக்க முடியாது தெரிஞ்சு போச்சு. எப்படியோ மேனேஜ் பண்ணி இருக்கிறத வச்சு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து இங்கே ரூமில் வந்து பார்த்தா வீடியோவில் ஆடியோ இருக்குது, வீடியோ காணும். ஒரு சில இதில் வீடியோ இருக்குது, ஆடியோ காணும். ஒரு சில வீடியோவில் வந்து ரெண்டு ரெண்டு செகண்ட் தான் இருக்குது. ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தோம், ஸோ கேமரா இதாகிடுச்சு, நம்ம அடுத்து கேமரா வாங்குற அளவுக்கு கூட அந்த வரலாறு வந்து நமக்கு சம்பாரிச்சு கொடுக்கல, அப்புறம் என்னத்தை நம்ம இதை போய் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு. இதுவே நான் வேறு கேட்டகரியில் பண்ணியிருந்தாலோ இல்லை வேறு சினிமா நியூஸோ இல்லை வேறு ஏதோ நான் பண்ணியிருந்தா கூட நேரம் வந்து இந்த டிஜிட்டல் மார்க் வந்து என்னை வந்து வேறு மாதிரி கொண்டு போயிருந்திருக்கோம். சரி, நம்ம வரலாறு பேசலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ வரலாறு இன்றைக்கி நமக்கு வந்து பெரிய பாடத்தை வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணி எந்த ஒரு ஆதரவுமே இல்லை அப்படின்னும் போது நம்ம இதை பண்ணுறதுல பெரிய ஒரு யாருக்கும் எதுவும் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என்னையே மொத்தமாக முடிச்சு விடுது அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு இது என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் தோணுச்சு. நிறைய பேர் நம்ம காணொலி பார்த்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. முன்னாடி சொன்ன மாதிரி கம்போடியா காணொலிகள் இருக்குது, அப்புறம் இன்னும் நிறைய காணொலிகள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே இன்னும் நான் போஸ்ட் போடாமல் இருக்கேன். அது எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வரலாறு பேசுகிறத வந்து நான் விட்டுருவேன் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் என்னால் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இலங்கை பர வரலாற்று பயணம் வந்து நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக நடக்கும் இலங்கை வரலாற்று பயணம். அது வரைக்கும் நான் பிளான் பண்ண எல்லா வரலாற்று பயணமும் நடக்கும். அதுக்கப்புறம் வரலாற்று பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கேன். என்ன காரணம்னா அது ஒன்று தான் எனக்கு இப்போ இருக்கிற இன்கமே. ஏன்னா அதை எடுத்து தான் நான் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இனிமேல் வந்து நான் இதையும் விட்டுட்டேன்னா அப்புறம் நான் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுவேன். அதனால் என்ன பண்ணலான்னு பண்ண பிளான் பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி வரலாற்று பயணங்கள் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போதைக்கு வரலாறு பேசுகிற ஒரு இதே ஆசையே போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். நம்மளும் எவ்வளோ நாள் தான் கத்திக்கிட்டே இருக்க முடியும். இதில் நான் நிறைய கத்தி கத்தி நம்ம வந்து யாருக்கும் எந்த ஒரு பயனுமே இல்லை. அதில் முக்கியமாக நம்மளை வந்து அது எந்த ஒரு இதுலையுமே இது பண்ணாத போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆக்சுவலாக என்னோடய சொந்த ஊர் வந்து தேனி. நான் இந்தியா ஃபுல்லாக சுற்றிருக்கேன் நான். அப்போ நான் மும்பையில் ரொம்ப நாள் இருந்தேன் நான். அப்போ தான் வந்து நான் இந்த வரலாறுக்காக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மும்பையிலேருந்து காலி பண்ணி திருப்பி நான் தேனி வந்தேன். அப்போ வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கும்போது அருண் அண்ணன் என்னை பார்த்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அவர் தான் பைக் வாங்கி கொடுத்தாரு, வீடு எடுத்து எடுத்து இங்கே தங்க வச்சார். அவர் அப்போயே சொன்னார், ஃபுல் டைமாக பண்ணுற பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இதை விட்டால் இப்போ வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஏன்னா இப்போ பின்னாடி திரும்பி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் வரலாறு தேடியே பயணிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறது அப்படின்றது தெரியல. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி. எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது வரலாறு விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு. தெரியல திருப்பி எப்போ அதை சொல்லுவேன்ட்டு. தமிழால் உறவாகவும் தமிழ் வாழ உரமாகவும் அப்படின்னு சொல்லி காணொலி முடிச்சுக்கிறேன். விடைபெறுகிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. திருப்பி எப்போ வரலாறு பேசுவேன்னு எனக்கு தெரியல. தெரியல. ரொம்ப நன்றி நண்பர்களே. சந்திப்போம்.
புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.